ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இந்த பிப்ரவரி மாதத்தில் துலாம் ராசிக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். துலாம் ராசிக்கு நல்லா இருக்குங்க. ஏன்னா இவங்க எந்த செயல் செய்தாலுமே வேகமாக செய்யக்கூடியவர்கள் தான் இவங்க. இவங்க வந்து நிதானமாகவோ பொறுமையாகவோ எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. விடு விடு விடுன்னு அனைத்து வேலையும் செய்து முடிப்பவர்கள். இருந்தாலுமே இவர்கள் இவ்வளவு நாளுமே என்ன செய்தும் எந்த பலனும் இவங்களுக்கு கிடைக்காம கடைசி வரைக்கும் கஷ்டத்தையேவ அனுபவிக்க முடியுன்ற எண்ணத்துக்கே இவங்க வந்துட்டாங்க. செய்யக்கூடிய செயல்கள் அத்தனையுமே வேகமாக செய்யும். நீங்கள் யோசிக்காம செய்யறது தாங்க எல்லாமே. எதையுமே யோசிக்க மாட்டீங்க. ஒருத்தவங்க ஒன்று சொல்கிறாங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு பிடித்தவர்களாக இருந்தால் கண்மூடித்தனமாக அத்தனையும் நம்புவீங்க. அவங்களுக்காக உங்கள் உயிரையே தியாகம் பண்ணுற அளவுக்கு உங்களோட மனசு வந்து அவ்வளோ இதுவாக இலகின மனசாக வச்சுக்குவீங்க. அவங்கள உங்களுக்கு பிடிக்கிற அளவுக்கு அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, உங்களை தாஜா பண்ணி வச்சுக்குவாங்க. அதனாலேயே நீங்கள் நிறைய இடத்துல தோல்விகளை மட்டுமே சந்திச்சுட்டு வரீங்க. ஒருத்தவங்க ஒன்று சொல்கிறாங்க அப்படின்னும் பொழுது நீங்கள் யோசிக்கணும், இது வந்து செஞ்சால் சரியாக வருமா வராதான்ட்டு. அவங்க பிடிக்கிறவங்க சொல்கிறாங்க, இல்லை தெரிஞ்சவங்க சொல்கிறாங்க, கூட இருக்கவங்க நம்பிக்கையாக தான் இருப்பாங்கன்னு அதை நீங்கள் காது கொடுத்து கேட்டுட்டு அதை நீங்கள் செயல்படுத்தும் பொழுது இதனால் உங்களுக்கு தோல்விகள் அதிகமாக இருக்குதுங்க, கஷ்டங்கள் அதிகமாக இருக்குது. இதனால் பொருள் விரயம் எக்கச்சக்கமாக பொருள் விரயம் பண்ணியிருக்கிறீங்க. இதனோட விளைவு தலைக்கு மேலே கடன். கடன் வந்து கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, எக்கச்சக்கமாக கடனை வச்சிட்டு இருக்கிறீங்க. எப்படி வந்துச்சுன்னே உங்களுக்கே சொல்ல தெரியல. ஏன்னா மற்றவங்க கேட்பாங்க, எப்படியா வந்துச்சு உனக்கு கடன், நல்லா தானே இருந்தீங்க நீங்கள் அப்படின்லாம் கேட்பாங்க. ஆனால் அவங்களுக்கு நீங்கள் பதில் சொல்கிற அளவுக்கு நீங்கள் வந்து நிதானமாக ஏதாவது செஞ்சுருந்தா தானே பதில் சொல்ல முடியும். அப்படி இல்லாமல் அவங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது தான். இருந்தாலுமே நீங்களே உங்களை கேட்கும் பொழுது கூட உங்களுக்கு எப்படி நமக்கு இந்த இடத்துக்கு வந்தோம், ஏன் இந்த மாதிரி ஆச்சுன்னு உங்களாலேயே உங்களை வந்து கெஸ் பண்ணவே முடியாது. எல்லா வேலைகளையும் வேகமாக செய்து முடித்து விட்டுருப்பீங்க. கடகடன்னு முடிச்சு கடாசிட்டு எல்லாத்தையும் நம்ம வெற்றி அடைஞ்சிருவோம்னு நினைப்பீங்க. அது உங்களுக்கு கொஞ்சம் சறுக்கல் ஆரம்பித்தது. இப்போ பெரிய சறுக்கல்ல வந்து நிற்கிறீங்க. யார் எதை சொன்னாலும் அப்படியே சே கேட்டு செயல்படுறது தாங்க உங்களோட அறியாமையாக இருக்குதுங்க. கொஞ்சம் யோசிக்கணும், நிதானத்தை கடைபிடிக்கணும். காரணம் என்னன்னா கிரக நிலவரங்கள் அப்படி இருந்ததுனால யார் எது சொன்னாலும் கேட்டுக்கிற இடத்துல தான் நீங்களும் இருந்தீங்க. உங்கள் பேச்சு அவங்க கேட்க ரெடியாக இல்லைனாலும் மற்றவங்க பேச்சை நீங்கள் கேட்க ஆரம்பிச்சிட்டீங்க. ஏன்னா ஏதாவது செய்தால் ஏதாவது வெற்றி அடைஞ்சிருவோம், ஏதாவது பண்ணுவோம், இவங்க சொல்கிறது சரியாக தான் இருக்குன்னு உங்களுக்குள்ளே கணக்கு போட்டதாங்க இப்போ தப்பாக போயிடுச்சு. நீங்களாம் கணக்கு போட்டு வச்சுருப்பீங்க, அவங்க சொல்கிறது சரியாக இருக்கும், நீ இதை போடு, இவ்வளோ உனக்கு லாபம் கிடைக்கும், இவ்வளோ உனக்கு வருமானம் வரும், ஒரே மாதத்தில் நீ காசை எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்தி விட்ருவாங்க. ஆனால் அது தப்புங்க. அப்படியெல்லாம் ஒரே நாள்லேயோ ஒரே மாதத்துலேயோ யாரும் வந்து ஒரே நாளில் எடுத்துக்கிட்டு வர முடியாது. நீங்கள் எவ்வளவு பணம் போடுறீங்க, எத்தனை பர்சன்டேஜ் நமக்கு வரும் அப்படின்ற இடத்துக்குள்ள நீங்கள் கணக்கே போட்டிருக்க மாட்டீங்க. அவங்க சொன்னதை கேட்டுட்டு அதை செயல்படுத்திட்டு கடனாக இன்னைக்கு வந்து நிற்கிறீங்க.
இந்த கடன்லேருந்து எப்படி நான் த தப்பிச்சு வெளியே வரப்போகிறேன்ற இடத்துலையும் யோசிச்சுட்டு இருக்கிறீங்க. ஆனால் பிப்ரவரி மாதத்துக்கு பிறகு இது எல்லாமே சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலுமே நீங்கள் அதை செயல்படுத்தும் விதம் தான் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அதே போல் கரணம் தப்பினா மரணன்ற இடத்துல இருக்கிறீங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, நேரம் நல்லாவே இருந்தாலுமே நீங்கள் அதை யோசித்து இதை இப்படி செய்யணும், இதை இப்படி செய்யணும், கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிங்க. இன்றைக்கே அந்த வேலையை செய்ய முடியணுன்ற அவசியம் கிடையாது இல்லையா? எல்லாமே நடந்துடுச்சு, இவ்வளோ பிரச்சனை ஆயிடுத்து, அப்படியே நம்ம எல்லாத்தையும் முடிச்சிருவோம் நீங்கள் நினைக்காதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க சரியாகும். அவ்வளோ பண்ணி வச்சுருக்கிறீங்க, அதனால கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகட்டும்னு டைம் கொடுங்க. எல்லாத்துக்குமே காலம் தாங்க மருந்து. அந்த காலத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க, கொஞ்சம் நிதானமாக இருங்க. அதே போல் நீங்கள் செலவு பண்ணுறீங்க அப்படின்னும் பொழுது இந்த பொருளுக்கு இவ்வளவு விலை அப்படின்ற பட்சத்துக்கு நீங்கள் யோசிக்கிறீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த பொருள் மறுபடியும் கிடைக்கக்கூடிய பொருளாக இருந்தால் நீங்கள் செலவு பண்ணுறதுக்கு ஒரு வாட்டிக்கு பத்து வாட்டி யோசிங்க. இந்த பொருள் எப்போ வேணாலும் நம்ம வாங்கிக்கலாம், என்னைக்கு வேணாலும் இது நம்ம கைக்கு வரும் அப்படின்ற இடத்துக்கு நீங்கள் வரணும். கிடைக்கவே கிடைக்காத மாதிரி போயிட்டு எல்லாத்தையும் க கண்மூடித்தனமாக செலவு பண்ணிட்டு வந்து நின்னீங்கன்னா இன்னும் மேற்கொண்டு கடன் தான் ஏற்படும். அதனால் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக இருந்தாலுமே நீங்கள் செயல்படும் விதத்தை சரியாக இருக்கணுங்க. நிதானம் ரொம்ப முக்கியமாக வேணுங்க. எப்பயுமே ஆலோசனையும் நிதானமும் நீங்கள் மட்டும்தாங்க செய்யணும், மற்றவங்க கிட்ட செய்யறது கிடையாது. இது மற்றவங்க கிட்ட செஞ்சீங்கன்னா மறுபடியும் உங்களை கூட்டு போய் வேற இடத்துல விட்டு இன்னும் ரொம்ப கஷ்டத்தை ஏற்படுத்தி விட்டுருவாங்க. கூட இருக்கிறவர்கள் உங்களுக்கு சரியான ஆட்கள் கிடையாது. ஏன்னா இப்பயே நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க தெரியுது இல்லை. கூட இருக்கிறவங்க சரியாக இருந்தால் நமக்கு ஏங்க இவ்வளோ கஷ்டம் வரப்போகுது? எந்த கஷ்டமும் வராது. ஒரு நி நிதானத்துலேயும் ஒரு செயல்பாட்டில் எப்படி செய்ய போகிறோன்ற விதத்தையும் யோசிங்க. இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு அது தெரியவே தெரியாது. யார் எதை சொன்னாலும் உடனடியாக உடனடியாக அப்படியே முடிச்சா அப்படியே நம்ம எல்லாத்தையும் வாங்கிடலாம் அப்படின்ற எண்ணத்தை உங்களுக்கு அவங்க ஏற்படுத்தி விட்டுட்டாங்க. இதை நீங்கள் இந்த கிரக நிலவரமும் அதை வந்து ஏற்றுக்குச்சு. இதில் நீங்கள் சிக்கி தவிக்கிறீங்க. இப்போ இருந்த ப பொருளாதாரத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு இப்போ முதலீடு பண்ணுறன்ற பேரில் விரயம் பண்ணியாச்சு. இப்போ பொருளாதார வளர்ச்சியும் உங்களுக்கு கம்மியாக தான் இருக்குது. ஆனால் இப்போ வரக்கூடிய இந்த தை மாதத்திலிருந்து, அதாவது பிப்ரவரி மாதத்துல இருந்தே உங்களுக்கு சிறப்பாக தாங்க இருக்குது. அதனால் அப்போ பொருளாதார வளர்ச்சி உங்களுக்கு ஏற்படும். இப்போ நிதானத்தை கடைப்பிடிக்கணுங்க. இப்போ முதல்ல இருந்ததெல்லாம் செஞ்சிட்ருக்கேன், பழசுக்கே நீங்கள் போயிடுவீங்க. அந்த பழசே தாங்க நினச்சிட்டு இருக்கீங்க. முதல்ல பழசுலேருந்து வெளியே வாங்க. புதுசாக ஏதாவது நம்ம செய்ய முடியுமான்னு யோசிங்க. இல்லையா கொஞ்சம் அமைதியாக இருங்க. கால நிலவரம் சரியாக ஆயிடுச்சு, அதை நம்ம சரியாக பயன்படுத்திக்கிறதுக்கு காலமே நம்மளுக்கு ஒரு வழியை காமிக்கும். அது வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருந்தீங்கன்னா அந்த காலத்தின் வழியாக போனாலே உங்களுக்கு வெற்றி தாங்க.
இவ்வளவு நாள் பொருளாதாரம் சுத்தமாக உங்களுக்கு இல்லாமல் ரொம்ப கஷ்டத்திலேயே இருந்துட்டு இருக்கீங்க. பொருளாதாரம் இல்லைனாலே உங்களுக்கு உடல் உபாதை ஏற்படும், மன உபாதை ஏற்படும், எல்லாமே பிரச்சனை தாங்க. ஒரு சிரிக்கணும்னா கூட யோசித்து சிரிக்கக்கூடிய இடத்துல துலாம் ராசி வந்துட்டீங்க. இனிமே வருங்காலங்கள் சிறப்பாக இருக்குதுங்க. அதை நீங்கள் கையாளும் விதம் மட்டும்தான் உங்கள் கையில் மட்டும்தான் இருக்குது. இதை நீங்கள் முறையாக கையாண்டுட்டீங்கன்னா உங்களுக்கு இனி வருங்காலங்கள் அத்தனையுமே புன்னகையாகவே இருந்துட்டு இருக்கலாங்க. புன்னகையோடு ஒரு வாழ்வாதாரத்தை நடத்திட்டு நீங்கள் எப்பயுமே சிறப்பாக இருக்கலாம், மேலோங்கி இருக்கலாம். இவ்வளவு நாள் உங்களுக்கு வேலை இருந்தாலுமே அது உங்களுக்கு பிடிச்ச வேலையான்னு கேட்டிங்கன்னா பிடிக்காத வேலையில தான் இருந்துட்டு இருக்கீங்க. வேறு வழி இல்லாமல் அந்த வேலையை நீங்கள் செய்துட்ருக்கீங்க. அதே போல் உங்கள் படிப்புக்கு ஏற்ற வேலையான்னு பார்த்தீங்கன்னா உங்கள் படிப்புக்கும் உங்கள் திறமைக்கும் ஏற்ற வேலை கிடையாதுங்க. நீங்கள் வேறு வழி இல்லாமல் தான் அதுலேயும் இருக்கீங்க. மற்றவங்க ஒன்று சொல்லிக்கிட்டு உங்களை வந்து ஒரு எடுபுடி ஆளாக அவங்க நடத்திட்டு இருக்காங்க. அதெல்லாம் தப்பு. நீங்களாம் யோசிங்க, உங்களுக்கான வேலை என்ன, உங்களுக்கான தகுதி என்ன. இப்போ உங்களுக்கு நிச்சயமாக நல்ல வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இப்போ உங்களுக்கு வேறு எங்கேயாவது ஜாப் கிடைக்குதுன்னா உடனடியாக முயற்சி பண்ணுங்கள், வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இவ்வளவு நாள் த திருமண தடை ஏற்பட்டுட்டே இருந்துச்சு இல்லையா? இப்போ திருமண பாக்கியம் நிச்சயமாக உண்டாகுதுங்க. இந்த முறை நீங்கள் வந்து பெண் பார்த்தா ஆணுக்கு வந்து பெண் பார்க்கறதா இருந்தாலும் பெண்ணுக்கு வந்து ஆண் பார்க்கறதா இருந்தாலும் முறையாக நீங்கள் சம்பிரதாயப்படி எல்லாமே செய்யறதுக்கான வழிவகைகள் ஏற்பட்டிருக்குங்க. அதே போல் காதல் திருமணமாக இருந்தாலுமே காதல் திருமணம் கை கூடுறதுக்கான வாய்ப்புகள் அத்தனையும் இருக்கும். ஏன்னா நீங்கள் பண்ண வேலைகள் அவங்களுக்கு பிடிக்காம கொஞ்சம் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்கலாம். இப்போ உங்கள் கூட வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. உங்களுக்கு செம யோகமான ஒரு நாட்களாக தாங்க இருக்குது இனிமேல் வரக்கூடிய காலங்கள். அதை நீங்கள் தான் பயன்படுத்திக்கணும். அதே போல் போயிட்டு பேச்சுவார்த்தையை முறையாக பேசுங்க, கொஞ்சம் நிதானத்தோடு பேசுங்க. படபடன்னு பேசி எதையும் சீக்கிரமாக வேகமாக முடிக்கணும்னு நினைக்காதீங்க. நிதானமாக தாங்க செயல்படணும். காலம் ரொம்ப காலம் இருக்குது நமக்கு வாழறதுக்கு. எது ஒன்றும் ஒரே நாளில் ஆரம்பித்து ஒரே நாளில் முடிக்கிறது வாழ்க்கை கிடையாது. அதனால் முறையாக இருங்க, அமைதியாக பேசுங்க, பெரியவங்களை வச்சு பேசுங்க. உங்களுக்கு பேச தெரியாத இடத்துல பெரியவங்களை விட்டு பேசுங்க. அவங்க உங்களுக்கு நல்லது செய்வாங்க. உங்கள் பெற்றோர்களை விட நல்லது செய்யறதுக்கு வேறு யாரும் கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் அவங்கள துணையாக வச்சுக்கிட்டு எந்த ஒரு தொழிலையாக இருந்தாலும் சரி, திருமணமாக இருந்தாலும் சரி, ஏதாவது இடம் வாங்குறதா இருந்தாலுமே சரி, அவங்கள வச்சுக்கிட்டு செய்யுங்க. அவங்களோட ஆசீர்வாதம் உங்களை வந்து தூக்கி விட்டுரும். நல்ல வரன் கிடைச்சி நல்லபடியாக உங்களோட திருமண வாழ்க்கையும் சிறப்பாக இருக்குதுங்க. இப்போ திருமணம் ஆக போகிறவங்க அத்தனை பேருக்கும் நல்ல வாழ்க்கை அமையறதுக்கான வாய்ப்பு தாங்க அதிகமாக இருக்குது. அதே போல் இடம் பொருள் வாங்குறவங்களா இருந்தாலுமே இது நல்ல காலகட்டத்தில் இருக்கிறதுனால இதை கொஞ்சம் பார்த்து வாங்குங்க. அதேமாதிரி வில்லங்கத்தை மட்டும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. யாரையும் நம்பாதீங்க. நம்பி நம்பி ஏமாந்த வரைக்கும் போதுங்க. நம்பின வரைக்கும் போதுன்ற இடத்துக்கு நீங்கள் என்னைக்கு வரீங்களோ அன்னைக்கு தான் உங்களுக்கு வெற்றி. யாரையும் நம்பாதீங்க. எல்லாத்தையும் நீங்கள் கரெக்டாக பார்த்து அதுக்கு தகுந்தா போல் செயல்படுங்க. நீங்கள் வந்து வில்லங்க எதுவும் பார்க்காம அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க நம்மளுக்கு சீப்பாக வருது அப்படின்ட்டு நீங்கள் போய் விழுந்தீங்கன்னா காலத்துக்கும் அதுலேருந்து உங்களால் காசை எடுக்க முடியாது. போய் விழற நேரம் திரும்பி எந்திரிக்கவும் முடியாமல் போயிடுச்சுன்னா கஷ்டங்க. அதனால யோசித்து செயல்படுங்க. ஆனால் இது உங்களுக்கு அமையறதுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குது. நல்லா பார்த்துட்டு ஜாக்கிரதையாக செய்யுங்க. ரொம்ப சிறப்பாக இருக்குதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எவ்வளவு நாளாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, எத்தனை பேர்கிட்ட ஏச்சு பேச்சு வாங்கி எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பீங்க. அவங்க முன்னாடி இந்த வாட்டி நீங்கள் வந்து நிச்சயமாக உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் ஏற்படும். அவங்க முன்னாடி தலை நிமிர்ந்து நிற்கலாம். இனி உங்களை ஒருத்தவங்களும் பேசாத அளவுக்கு இப்போ வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. முறையாக அதுக்கு ஒரு டாக்டரை பார்க்கறதா இருந்தாலும் பார்த்துடுங்க. முறையாக மருந்து சாப்பிட்றதா இருந்தாலும் சாப்பிடுங்க. மனசை சந்தோஷமாக வச்சுக்கோங்க. உங்களுக்கு கிடைக்காதுன்ற இடத்துக்கு நீங்கள் போகாதீங்க. நிச்சயமாக எல்லாமே நமக்கு கிடைக்குன்ற இடத்துக்கு நீங்கள் வந்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நூறு சதவீதம் இந்த முறை இருக்குதுங்க. தைரியமாக இருங்க. மற்றவங்க ஆயிரம் சொல்லட்டுங்க, ஆனால் ஆயிரம் பேரும் நமக்கு வந்து சமாதானப்படுத்த போகிறவங்களும் கிடையாது. அப்படி இருக்கும் பட்சத்துக்கு ஒருத்தவங்க ஒன்று சொல்லிட்டாங்கன்னா அதை ஏன் நீங்கள் போட்டு மனசில் குழப்பிக்கிறீங்கன்னே தெரியல. அவ்வளோ துன்பப்படுறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசிகள். ஏதாவது ஒன்று சொல்லிட்டாங்கன்னா அதையே போட்டு நினச்சி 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 சாப்பிடாமையும் உடம்ப கெடுத்துக்கிட்டு இப்படி கஷ்டப்படுறதுக்கு அவசியம் கிடையாதுங்க. தைரியமாக இருங்க. குழந்தை தானே நமக்கு கிடைக்கும், இறைவன் கொடுப்பா அப்படின்ற நம்பிக்கையோடு இருங்க. இந்த வாட்டி உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. நல்லபடியாக இருக்குது. கிரக நிலவரம்லாம் அருமையாக இருக்குதுங்க. உங்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயமாக ஏற்படுங்க. உங்களோட சந்தோஷமான வாழறதுக்கு துலாம் ராசிக்கு இப்பொழுது அருமையான காலகட்டம் தாங்க. சந்தோஷத்தை என்னன்னு தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு கூட சிறிது சிறிதாக சந்தோஷத்தை கொடுத்து கொண்டே இருப்பானுங்க இறைவன். அப்படி ஒரு காலகட்டம் உங்களுக்கு வந்துருச்சு. இறைவனை நம்பி செயல்படுங்க. காலத்தை நம்பி செயல்படுங்க. காலம் தாங்க உங்களுக்கு மருந்தும் சரி, எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு நல்லதை கொடுக்கறது யாருன்னு பார்த்தீங்கன்னா காலம். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கான காலங்கள் நல்லா இருக்கிறதுனால அனைத்துமே நினைத்தது நடக்குங்க, நினைச்சது நடக்கும். இவ்வளவு நாள் மனசுல அவ்வளோ காயங்களும் கஷ்டங்களும் இரத்த கண்ணீருமா இருந்த நீங்க இனி வரக்கூட காலங்கள் அத்தனையும் புன்னகையும் சந்தோஷமும் அருமையான வாழ்க்கையும் இருக்குதுங்க. சந்தோஷமா அனுபவிச்சு வாழுங்க. இந்த வாழ்க்கையும் உங்களுக்கு ஒரு அமைதியை கொடுக்கக்கூடிய வாழ்க்கையா இருக்குதுங்க. கசப்பை மட்டுமே இவ்வளவு நாளாக அனுபவித்து வந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு இனிப்பான வாழ்க்கை இனி வரக்கூடிய காலங்கள் அத்தனை இருக்கு. அதை உங்க கையாளும் விதத்தால் எந்த ஒரு பிரச்சனையும் எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான ஒரு அமோகமான வாழ்க்கை ஏற்படுங்க. பானையை உடைச்ச கதையாக ஆயிடக்கூடாது இல்லையா? வெண்ணெய் திரண்டு வர நேரம் பானையை உடைச்ச கதையாக ஆயிடக்கூடாது. ஏன்னா இவ்வளவு நாள் ஏற்பட்ட ஒரு வலியால் இப்போ நல்லதே நடந்தாலும் அது நமக்கு தான் நடக்குதா, இது நம்ம தானா அப்படின்ற இடத்துல நீங்கள் இருக்கிறீங்க. உங்களுக்கு தாங்க நடக்குது, உங்களுக்கு தாங்க எல்லாமே நல்லதாகவே இருக்குது. அதனால் சந்தோஷமாக வாழறதுக்கான வாழ் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கும் அருமையாக இருக்குதுங்க. நல்ல மதிப்பெண் எடுப்பீங்க, கவலையே படாதீங்க. இவ்வளவு நாள் ஏதாவது சின்ன சின்ன மிஸ்டேக் இருந்தாலுமே இப்போ அப்படியெல்லாம் கிடையாதுங்க. சந்தோஷமாக நீங்கள் எக்ஸாம் எழுதிட்டு வாங்க, நல்ல மதிப்பெண்ணோட மரியாதையாக வெளியே வருவீங்க. உங்களுக்கு பெற்றோர்களும் சரி, உங்கள் ஆசிரியர்களும் சரி உங்களை பார்த்து பெருமிதம் கொள்ளுவாங்க. இந்த பிள்ளை இப்படி வரும் நான் நினச்சி கூட பார்க்கல, இப்போ வந்திருக்கு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்களோட திறமை நல்லா இருக்குதுங்க. முயற்சியை மட்டும் முழுசாக போடுங்க, நம்பிக்கையை மட்டும் முழுசாக வைங்க. காலையில் தினமும் எந்திரிச்சு ஒரு பத்து நிமிஷம் அமைதியாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க. பழசை நினைக்காதீங்க. பழசை நினச்சி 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 இவ்வளவு நாள் துன்பப்பட்டது போதுங்க. பழசை தூக்கி அப்படியேங்க கடாசிருங்க, கண்ணுக்கு வராத அளவுக்கு கடாசிருங்க, கிட்டக்கெல்லாம் போடாதீங்க. பழசை பெரிய துணியாக போட்டு கட்டி எடுத்துகிட்டு போய் எங்கேயாவது போட்டு வந்துருங்க. அது நம்மளுக்கு தேவையே கிடையாதுங்க. அது என்னவா இருந்தாலும் சரி, இனி வரக்கூடிய வாழ்க்கையை நான் நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா பூப்பாதை போட்டு காலங்கள் உங்களை கூப்பிடுது. அதில் நடந்து வாங்க. முள்ளுலேயே நடந்து நடந்து வலிக்க தான் செய்யுது, ரத்தம் வரதான் செய்யுது, எல்லாருக்கும் தெரியும். யாருக்கு தான் இல்லை கஷ்டம், நமக்கு மட்டும்தான் கஷ்டம் நீங்கள் நினச்சிக்கிட்டு இவ்வளவு நாளாக நீங்கள் வந்து துன்பப்பட்டுட்டு இருந்தீங்க இல்லைங்களா? திரும்பி சுற்றி பாருங்கள் உலகத்தை, எல்லாருக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, ஏதோ ஒரு தன்னம்பிக்கையில் தான் அவங்க இருக்காங்க. அதே மாதிரி உங்கள் தன்னம்பிக்கையை வளர்த்துக்கிறது மட்டும்தாங்க உங்களுக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் அருமையாக இருக்கிறதுனால இந்த பிப்ரவரி மாதத்திற்கு பிறகு சிறப்பான பலன்கள் கிடைக்குது. அதை சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு அதன் வழி செயல்படுறது உங்கள் கையில் தான் இருக்குது. எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றல்களும் உங்களுக்கு கிடைக்கணும்ட்டு இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.